இப்போது நம்ம ஏழு மணி வரைக்கும் ஓட்டர் டர்ன் அவுட் அந்த சதவீதம் நான் வாசிக்கிறேன். நம்ம மாநிலம் முழுவதுமே பார்க்கும்போது seventy two point zero nine percent. இது ஏழு மணி ஃபிகர். இன்னும் நம்ம ஒரு சில வாக்குச்சாவடியில் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அவங்க சீட்டெல்லாம் கொடுத்துட்டு கடைசி வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிவிட்டு அவங்களோட ஓட்டெல்லாம் வாங்க போகிறோம். ஸோ ஹையஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது Kallakurichi seventy five point six seven percent, next Dharmapuri seventy five point four four percent, அடுத்த Chidambaram seventy four point eight seven percent. அப்புறம் நம்ம மினிமம் இது பார்க்கும்போது Chennai Central sixty seven point three five percent, Chennai South sixty seven point eight two percent, Madurai sixty eight point nine eight percent, Chennai North sixty nine point two six percent. So இதுவரைக்கும் பார்த்த ஃபிகர் நம்ம பார்க்கும்போது seventy two point zero nine நல்லா தான் இது வந்திருக்கு.
சார், ரிப்பீட் பண்ணிடுங்க.
Okay, seventy two point zero nine எழுபத்தி ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒம்பது இது ஓவரால் சதவீதம். Kallakurichi highest seventy five point six seven percent, அடுத்த Dharmapuri seventy five point four four percent, அதுக்கு அடுத்த Chidambaram seventy four point eight seven percent, Chennai Central minimum sixty seven point three five percent, அடுத்த Chennai South sixty seven point eight two percent, Madurai sixty eight point nine eight percent, Chennai North sixty nine point two six percent. So இது டீட்டெயில்ஸும் நாங்கள் கொடுத்துருக்குறோம், இப்போ ஷேர் பண்ண போகிறோம். விழுவான்கோடு ஒரு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ல நமக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். ஸோ இதில் நான் போஸ்டல் பேலட்டெல்லாம் நம்ம இதில் இன்க்ளூட் இல்லை. இது ஒன்லி நம்ம வாக்குச்சாவடியில் எவ்வளோ ஓட்டு வந்திருக்கு அந்த ஃபிகர்ஸ் தான் நான் வாசிச்சிருக்கேன்.
லாஸ்ட் டைம் கம்பேர் பண்ணும்போது அதே சேம் இது வந்திருக்கு.
அதுக்கு மேலே இருக்குது.
Yes sir, seventy two point.
Last time two thousand நைன்டீனில் இந்த டைமுக்கு நம்ம இருக்கிற ஃபிகர் பார்க்கும்போது கிட்டத்தட்ட சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் இருந்தது. ஸோ நல்ல
இப்போ சென்னையில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு சார்.
சென்னை ஏன்னா நிறைய இடத்துல வெயில் கொஞ்சம் அதிகம் கடுமையாக இருக்கிறனால கடைசி ஆஃப்டர் த்ரீ பிஎம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. த்ரீ டு சிக்ஸ் பிஎம்ல நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய வாக்குச்சாவடியில் நாங்கள் என்ன பார்த்துருக்கோம்னாக்கா ஆறு மணிக்கு மேலேயும் நிறைய பேர் இன்னும் இருந்துட்டு அவங்க சீட்டெல்லாம் அவங்க வாங்கிட்டு ஓட் போட்டு போகிறதுக்கு அவங்க ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறாங்க. ஸோ
இறுதி ஃபைனல் ஃபிகர் எப்போ சார் நம்மளுக்கு கிடைக்கும் கம்ப்ளீட்டாக?
இறுதி ஃபிகர் ஏன்னா இப்போது இவன் எட்டு மணி ஒம்பது மணி வரைக்கும் நடத்தினா கூட அது நம்ம லாஸ்ட் பர்சன் இருக்கிற வரைக்கும் அவங்களோட ஓட்டு வாங்கி தான் நம்ம அந்த இவிஎம் யந்திரங்கள் எல்லாம் சீல் பண்ண போகிறோம்.
டீட்டெயில் ஃபிகர் பார்க்குறதுக்கு நாளைக்கு நம்ம ஒரு பன்னிரெண்டு மணிக்கு எக்ஸாக்டாக ஃபிகர் கொடுக்கலாம். ஏன்னா அது ப்ரிசைடிங் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் நம்ம கலெக்ஷன் சென்டரில் எப்படி ரிப்போர்ட் கொடுக்குறாங்களோ அந்த பேசிஸில் டீட்டெயில் ஃபைனல் ஃபிகர் நமக்கு.
அப்புறம் இந்த SST எஃப்எஸ்டிலாம் sir இப்போ எந்தெந்த இடங்கள்ல நிப்பாட்ட போகிறீங்க?
Any complaints sir? Any complaints ஏதாவது ஏதாவது
இப்போ தேர்தல் முடிஞ்சிச்சு.
எஃப்எஸ்டி எஸ்எஸ்டி இப்போ நம்ம தேர்தல் முடிஞ்ச பிற்பாடு நம்ம நிறைய இடத்துலேருந்து டிஸ்மேண்டில் பண்ண போகிறோம். இப்போ எலெக்ஷன் கமிஷன்லேருந்து நமக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு. நம்ம அடுத்த கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ் அந்த மாதிரி மாநிலங்களில் எலெக்ஷன் இருக்கிற வரைக்கும் அந்த பார்டர் பகுதியில் மட்டும் நம்ம தேவை தேவைக்கிறப்போ எஃப்எஸ்டி இல்லைனா எஸ்எஸ்டி நாங்கள் டிப்ளாய் பண்ண போகிறோம். மற்ற இடத்துலேருந்து நாங்கள் எடுக்க போகிறோம்.
சார், மறுதேர்தல்
அது டோட்டலாக டோட்டலாகவே கம்மியாயிருமா சார்?
ஆனால் பணம் அதே தான் சார்.
நடத்துறதுக்கு
என்ன சார் ஐம்பதாயிரத்துக்கு
ஆறுங்கிறது எண்ணிக்கை கம்மியாயிருமா? ஆறு நம்ம எவ்வளோ எண்ணிக்கையில் இதாக இருக்கும்? எஃப்எஸ்டியும் சரி மற்றதும் சரி, எவ்வளோ டோட்டலாக கம்மி பண்ணுவோம்?
எண்ணிக்கை
அது நிறைய நிறைய கம்மியாகும். ஏன்னா வெறும் பார்டர் இதில் மட்டும் நாங்கள் வைக்க போகிறோம். பார்டர் நம்ம எந்தெந்த ஸ்டேட்க்கு நம்ம பார்டர் இருக்கிறதோ, ஸோ கேரளா ஒட்டி நம்ம கன்னியாகுமரி, அது மாதிரி கிருஷ்ணகிரி கர்நாடகா ஒட்டி அந்த மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்டில் நம்ம
ஸோ ஃபிஃப்டி தௌசண்ட் நம்ம எடுத்துகிட்டு போகிறதுல ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா, இல்லை நம்ம விட்ரா வாங்குறோமா?
இல்லை. இப்போ நம்ம எஃப்எஸ்டி எஸ்எஸ்டி எல்லாம் ரொம்ப நம்ம கம்மியாக இருப்பாங்க. ஸோ பட் எலெக்ஷன் கமிஷனோட instruction for the entire country அது சேம் தான். அதனால் பார்டர்லேயும் யார் அது மாதிரி எடுத்துகிட்டு போகும்போது எலெக்ஷன் கமிஷனோட ரூல் எல்லாம் அப்ளை ஆகும். இந்த நம்ம வித்தின் the state நிறைய இடத்துலேருந்து நாங்கள் விட்ரா பண்ண போகிறோம்.
சார் மறுதேர்தல் நடத்துறதுக்கு யாராவது கம்ப்ளைண்ட் கேட்டிருக்காங்களா சார்?
அது நாளைக்கு கா காலையில் தான் நம்ம தெரியும். ஏன்னா எல்லா ப்ரிசைடிங் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் எப்படி ரிப்போர்ட் கொடுக்குறாங்களோ, அதுக்கப்புறம் அப்சர்வர்ஸ், இண்டிபெண்ட் அப்சர்வர்ஸ் எப்படி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்களோ, வேறு கட்சி அவங்க ஏதோ ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்களா, அதெல்லாம் அப்சர்வர்ஸ் அது நேரில் அது பார்த்துட்டு அவங்க ஒரு ஆய்வு பண்ணிவிட்டு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அந்த பேசிஸில் தான் சொல்ல முடியும்.
எனி கம்ப்ளைண்ட் வந்திருக்கா சார்? அது சோஃபார் ஏதாவது
இதுவரைக்கும் நம்ம இவிஎம் சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி பெரிய ஒன்றும் கம்ப்ளைண்ட் வரல. ஒரு இடத்துல ஒரு பார்ட்டிலேருந்து வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அது நம்ம டிஓ கிட்டே அனுப்பிச்சிட்டு அது ரிப்போர்ட்டெல்லாம் நம்ம வாங்குகிறோம்.
இப்போ டோட்டலாக பார்க்கும்போது அமைதியாக நடந்திருக்கா இப்படி ஏதோ?
மற்றபடி டோட்டலாக பார்க்கும்போது ரொம்ப சுமூகமாக without any law and major problem, சின்ன சின்ன ஏதோ ஒரு வாக்குவாதம் அந்த மாதிரி இருக்கலாம், தவிர ஒரு மேஜர் ஒன்றும் ஒன்றுமே இல்லை. இவிஎம் யந்திரங்கள் கூட நல்லா தான் ஃபங்க்ஷனிங்கில் இருந்தது. ஸோ வெரி லோ பர்சன்டேஜ் தான் நமக்கு ரிப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி சூழ்நிலை வந்துச்சு. மற்ற எல்லாம் ரிப்பேர் பண்ணும்போது சரியாக போயிடுச்சு.
நிறைய தேர்தலை புறக்கணித்த நிறைய பேர் கூட வா வாக்களிக்க வந்திருந்தாங்க சார்.
அதான் நம்ம இன்னும் அது அதை அந்த இஷ்யூ நமக்கு ரொம்ப டீட்டெயில் ஒரு பார்க்கணும். எது எதுக்கு எந்த சூழ்நிலையில் அந்த மாதிரி பேரெல்லாம் நீக்கப்பட்டுருது. அப்புறம் திரும்பியும் நான் ஒரு வேண்டிக்கொள்கிறேன், நம்ம வர காலத்தில் கூட நம்ம வாக்குச்சாவடிக்கு போ போகிறதுக்கு முன்னே நம்ம இந்த ஸ்பெஷல் சம்மர் ரிவிஷனெல்லாம் ஆரம்பம் பண்ண நேரத்தில் கூட நம்ம வாக்காளர்கள் அவங்களோட பேரெல்லாம் அதில் இருக்கிறதா எல்லாம் செக் பண்ணலாம். அப்புறம் ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பில் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு, ஏன்னா இன்றைக்கும் என்கிட்ட ஒரு சில பேர் நேரில் அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் எல்லாம் கொடுக்கும்போது பார்க்கும்போது அது இன்னொரு பகுதியில் இருக்குது, அதுவும் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ இதுதான் நம்ம வாக்காளர் அவங்களுடைய கடமை, இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். அனைத்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அவங்களும் இதில் இது பண்ணணும். நம்ம கவர்மெண்ட் ச நம்ம எலெக்ஷன் கமிஷன் சார்பாக நம்ம என்னென்ன பண்ணணுமோ இது ஒரு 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 கோஆர்டினேட்டட் முறையில் அது பண்ணும்போது இன்னும் நமக்கு நல்லா ரிசல்ட் வரும். ஸோ நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.